மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் ஆர்ஜி கேர் மெடிக்கல் காலேஜில் பணியில் இருந்த டாக்டர் ரேப் பண்ணி மர்டர் பண்ண சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. கடந்த 8ஆம் தேதி பெண் மருத்துவர் கண்டினியூவாக 36 மணி நேரம் வேலை செஞ்சதுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக செமினார் ஹாலில் போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கிறாங்க. தன்னோட 4 ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டுட்டு காலையில் 3 மணிக்கு ரெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் தன்னார்வலாக வேலை செஞ்ச சஞ்சய் அப்படின்ற ஒருத்தன் தான் பணியில் இருக்கிறோம் அப்படின்னு கூட பார்க்காம ஃபுல்லாக குடிச்சிட்டு செமினார் ஹாலில் போய் மருத்துவரை ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கிறான். இந்த ஒரு சம்பவம் கொல்கட்டா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இது எல்லாமே பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டில் போய் தன்னோட ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு தூங்க போயிருக்கிறான். காலையில் 9 மணிக்கிட்ட பெண் மருத்துவர் அரை நிர்வாணமாக சடலமாக காயத்தோட இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சடலம் பக்கத்தில் ஏர்பட்ஸ் இருந்திருக்குது. அந்த ஏர்பட்ஸ் சஞ்சய் ராயோட ஏர்பட்ஸ் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அவனோட ஃபோன்லையும் கனெக்ட் பண்ணி செக் பண்ணிக்கிறாங்க. இந்த செமினார் ஹாலில் உள்ள சிசிடிவியில் கேமரா இல்லை, ஆனால் ரூமுக்கு வெளியில் கேமரா இருந்திருக்குது. காலையில் 4 மணிக்கு சஞ்சய் உள்ளே போயிருக்கிறான். இது சிசிடிவி கேமரால பதிவாகி இருக்குது. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் கழிச்சு வெளியில வந்திருக்கிறான். அந்த 40 நிமிஷத்துல தான் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி துன்புறுத்தி கொலையும் பண்ணியிருக்கிறான். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸுக்கே இந்த நிலமை, அப்போது பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க? டாக்டர்ஸுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எல்லா டாக்டர்ஸுமே ப்ரொட்டஸ்டில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த கொலை மூலமாக நிறைய கேள்விகள்லாம் எழுப்ப தோணுது. சிசிடிவி கேமரா பார்க்குற ரூமில் ஒர்க் பண்ண ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு பெண் மருத்துவரை ரேப் பண்ணிட்டு இருக்கும் போது பக்கத்தில் சவுண்ட் எதுவுமே கேட்டிருக்காதா? அத்தனை பேர் இருக்கும்போது, அத்தனை பேஷண்ட்ஸ் இருக்கும்போது, அத்தனை டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணும்போது தைரியமாக போய் ரேப் பண்ணுற லெவலுக்கு இவனுக்கு யார் அந்த தைரியம் கொடுத்தது? இவ்வளோ தைரியமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் எப்படி ரேப் பண்ண முடியும்? அந்த லெவலுக்கு இடம் கொடுத்தது யாரு? இந்த மாதிரி கேள்விகளும் எழுப்பிட்டு வராங்க. பாதுகாப்பு இல்லாத இடத்துல ஒரு பெண்கள் எப்படி வேலை செய்ய முடியும்? டாக்டர்ஸ்க்கே இந்த நிலைமைனா கண்டிப்பாக சட்டமும் தண்டனையும் கொடுமையாக இருந்தாதான் இப்படிப்பட்ட சம்பவம் எதுவுமே இனிமே நடக்காது. சஞ்சயோட தனிப்பட்ட வாழ்க்கையில இவன் 4 திருமணம் பண்ணியிருக்கிறான். அவனோட மனைவிகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதுனால அந்த 4 மனைவிகளும் இவனை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மெடிக்கல் காலேஜோடைய பிரின்சிபல் இந்த ஒரு சம்பவத்தை மூடி மறைக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரின்சிபல் வேலையையும் ரிசைன் பண்ணிட்டு உடனே வேற ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாரு. சஞ்சயை கைது பண்ணி 15 நாள் நீதிமன்ற காவலில் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கு சிபிஐக்கும் மூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எத்தனை அரசியல் எத்தனை கட்சின்னு இருந்தாலும் கடைசியில் பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் திரும்ப நடக்காமல் இருக்கணும்னா சட்டங்கள் ரொம்பவே கடுமையாகணும். குற்றவாளிக்கு உடனே தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையை பார்த்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் யோசிக்க கூட கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.